நாம் தமிழர். ஸோ நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் தனித்து களம் காணக்கூடிய ஒரு தொ ஒரு கட்சி அப்படிங்கிற போது இவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை விட பல இடங்களில் வாக்கு சதவீதம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்குது. ஸோ இவர்கள் பெறக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தில் தற்பொழுது எந்தெந்த தொகுதியில் இவர்கள் அதிகப்படியாக வாக்கு சதவீதம் பெறுகிறார்களோ அந்த தொகுதிகள் எப்படியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதும் சில இடங்களில் திமுகவுக்கு சாதகமாகவும் இருக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரை பொறுத்து மாறக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. தமிழருக்கு போட்ட ஒரு ஓட்டு நமக்கு வேஸ்ட்டு தானா அப்படின்னா இல்லை. ஏன்னா இங்கு யாராக இருந்தாலும் எந்த கட்சியை சார்ந்து இருந்தாலும், ஏன்னா கட்சி சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து உடனடியாக வெளிவர முடியாது. அந்த கட்சியோடைய அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடியவர்கள் கூட நாம் தமிழர் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நாம் தமிழர் களத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை பெறக்கூடியவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஸோ நாம் களத்திலும் நாம் அதை தான் பார்த்தோம். அப்போ இங்கே நோட்டா அப்படிங்கிறத விட நோட்டாவுக்கு நம்ம அதற்கு ஓட்டு போடுவதை விட ஏன் நம் நாம் தமிழருக்கு போடுவோம், அவர்களுடைய பலத்தை இங்கே வந்துட்டு பெரிய அளவுக்கு ஓட்டு சதவீதத்தை நம்ம காட்டுவோங்கிற அந்த எண்ணம் இன்று பல இளைஞர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினர் ஸோ பெரிய அளவிற்கு மாற்றம் இருக்கும்போது அவர்கள் வந்துட்டு களத்தில் நிற்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தான் இங்கு அனைத்து கட்சியிடமும் இருக்கக்கூடிய ஒன்று. அதான் தமிழ் சமூகத்திற்கும் நல்லது என்று இன்று எல்லோருமே நினைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்போது அப்போ இங்கே வாக்கு சதவீதம் ஸோ இது யாருக்கும் வெற்றி சாதகமாகவும் இல்லை தோல்விக்கு சாதகமாகவும் இருந்தாலும் கூட இது நாளை மாறும். ஸோ அந்த மாற்றம் கண்டிப்பாக அது நாம் தமிழருக்கு தமிழ் சமூகத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. தங்களுக்கென்று ஒரு ஓட்டு வங்கியை இன்றைய காலகட்டத்தில் பல இளைஞர்கள், ஏன்னா இப்போ வேட்பாளர்கள் நிறுத்தப்படக்கூடிய இடத்துல இப்போ அந்த தொகுதி சார்ந்து சில விடயங்களில் பல இளைஞர்கள் பிரதான கட்சிகளில் வந்துட்டு ஏற்கனவே இருந்தாலும் அவர்கள் இப்போது ஏன் நம் ஓட்டை வந்துட்டு இவர்களுக்கு போட வேண்டும், ஸோ நாம் தமிழருக்கு போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டவர்களும் நம் கண்கூடாக பார்த்த ஒன்றாக இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் இப்போ நாம் தமிழர் எப்படியாக அவர்களுடைய கணக்கு இருக்க இருக்குது. ஸோ நாம் தமிழருடைய அவர்களுடைய அடுத்தடுத்த நகர்வு எப்படி இருக்கு அப்படின்னு நம்மளுடைய கனவு என்னென்னா, இப்போ நாம் தமிழருக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சீமான் அவர்கள், ஸோ தமிழ் தேசியம் அப்படிங்கிற போது இங்கு வந்துட்டு வேட்பாளர்கள் வந்துட்டு யா எல்லோருமே தொடர்ந்து ஒரே வேட்பாளர் நிற்கப்படவில்லை. ஸோ மாற்றி மாற்றி தான் வேட்பாளர்கள். அப்போ ஒரு முகம், ஒரு தெளிவான இந்த முகம்தான் அந்த தொகுதி அப்படிங்கிறது இல்லாத ஒரு நிலையில் அப்போ இது வந்துட்டு நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கட்சிக்கான ஒரு சின்ன கட்சிக்கான ஓட்டாகத்தான் இங்கே கன்வெர்ட் ஆகுது, தனி மனிதனுக்கான ஓட்டாக இது கன்வெர்ட் ஆகாத போது அப்போ நாம் தமிழர்கள் என்ன பண்ண வேண்டும்? எந்தெந்த தொகுதிகள் நமக்கான ஓட்டு சதவீதம் வந்து கூடியிருக்குது, அங்கு நம்மளை எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத அது ஒரு பட்டியல் எடுத்து அந்த தொகுதியில் இன்னும் அதிகமான களப்பணி செய்தால் அவர்கள் வெற்றிக்கான தொகுதியாக அந்த தொகுதிகள் அடுத்தடுத்த காலங்களில் சட்டமன்றத்தில் மாற்றுவதற்கான ஒரு சூழல் உருவாகலாம். அதனை அடுத்த கள நிலவ அடுத்த களங்களில் அதை வந்துட்டு செய்வார்கள் என்று நம்புவோம். ஸோ இப்படியாக தான் இங்கே கள நிலவரம் இருக்குது. இங்கே அரசியல் வேறு மாதிரி எப்படியோ போய்கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கு வந்துட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஏழு கட்டமாக நடந்தாலும் இங்கே பலவித அரசியல் சூழல் இருக்குது, பல விவாதங்கள்லாம் நடந்தாலும் ஆனால் நம் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் அது எப்படியாக களம் இருக்குங்கிறத அடுத்தடுத்து நமக்கு வந்துட்டு மென்ஷன் மீடியாக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு பல விடயங்கள் கொடுக்க இருக்கிறாங்க. நம்ம அதிலே ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிரும். ஆனால் எல்லாமே சரிதானா அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய ஆதரவு என்றும் எதிர்பார்த்து ஸோ நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள் உறவுகளை. நன்றி, வணக்கம்.